எல்லாருக்கும் வணக்கங்க. நான் மணிகண்டன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் 2024 புத்தாண்டு தனுசு ராசிக்காரங்க எந்த மாதிரி விஷயத்தெல்லாம் தவிர்த்துட்டா அவங்க வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த வீடியோவில் கொஞ்சம் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். அதாவது நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனால் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறது சில பேர் மட்டும்தான் சொல்லுவாங்க. நம்ம என்ன செய்யக்கூடாது, ஏன் அதை செய்யக்கூடாது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டா நம்ம நிறைய பிரச்சனைகள்லேருந்து நம்ம ஈஸியாக வந்து நம்ம வெளியில் வந்துடலாம் அப்படிங்கிறதுக்கான நோக்கம் தான் இந்த வீடியோ. இந்த மாதிரி நம்ம பண்ணுற வீடியோஸை நீங்கள் ரெகுலராக பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம பண்ணுற வீடியோஸ் ரெகுலராக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். இந்த வீடியோ சம்பந்தமாக ஏதாவது சந்தேகம் இருந்தால் தாராளமாக இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல எனக்கு கேளுங்க. கட்டாயம் அதற்குண்டான கிளாரிஃபிகேஷன்ஸ் அப்படிங்கிறது இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்களுக்கு கொடுக்குறேன். சரி, தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் குருவை வந்து ராசி அதிபதியாக கொண்டவர்கள். உங்களுடைய ஜாதகத்திற்கு இப்போ கோச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா குரு அப்படிங்கிறது பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படிங்கிற ஐந்தாம் பாவத்தில் இருந்து கொண்டு உங்களோட ராசியை வந்து குரு பார்ப்பது அப்படிங்கிறது பலம். இந்த வருஷம் ஆரம்பிக்கும் போது மேஷத்தில் குரு இருப்பார் இல்லையா? அப்போ குரு பார்வை அப்படின்னு உங்கள் ராசிக்கு கிடைக்கும். குரு பார்வை அப்படிங்கிற ராசிக்கு கிடைக்கிறது அப்படின்னு நன்மையான விஷயம் ஒன்று. ரெண்டாவது ஏழரை சனி அப்படிங்கிறது விலகிடுச்சு அப்படிங்கிறது ரெண்டாவது நல்ல விஷயம். குரு அப்படிங்கிறது உங்கள் ராசியை பார்க்கும் பொழுது நீங்கள் எண்ணிய காரியம் அப்படின்னு நிறைவேறுவதற்கு நிறைய சான்சஸ் அப்படின்னு உங்களோட ஜாதகத்தில் இருக்குது. நிறைய பேருக்கு வந்து அரசாங்க வேலை அப்படின்னு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. யார்கிட்டையும் பணம் கொடுத்து ஏமாறாதீங்க. குறுக்கு வழி அப்படிங்கிற விஷயத்துக்கெல்லாம் போகாத ஒரு நபர் தான் நீங்கள். ஆனால் சில பேருடைய கட்டாயத்தினால நீங்கள் வந்து குறுக்கு வழியில் கையாளலாம் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு வரும். முடிஞ்ச அளவுக்கு அந்த மாதிரி விஷயத்தை மட்டும் தவிர்த்துருங்க. அது உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். உங்களுக்கு கட்டாயம் அரசாங்க வேலை அப்படின்னு இந்த காலகட்டத்தில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதற்கான நீங்கள் எக்ஸாம்லாம் எழுதிட்டு இருந்தீங்கன்னா கட்டாயம் உங்களுக்கு வந்து ஃபேவராக தான் இருக்க போகுது அப்படின்னு புரிஞ்சுக்குங்க. யாருக்கும் பணம் கொடுக்காதீங்க ஒன்று. ரெண்டாவது, உங்களுடைய ஜாதகத்திற்கு இந்த காலகட்டம் உங்கள் அம்மாவுக்கு கொஞ்சம் ஹெல்த்தில் ப்ராப்ளம் வருவதற்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அம்மாவோட ஹெல்த் அப்படிங்கிறது கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க. அவங்களுக்காக கொஞ்சம் நேரம் அப்படின்னு நீங்கள் செலவழிக்கிறது ரொம்ப நல்லது. உங்களோட வேலை அப்படிங்கிறது கொஞ்சம் பிஸியாக தான் இருப்பீங்க நீங்கள். இருந்தாலும் உங்களோட அம்மாவுக்காக கொஞ்சம் நேரத்தை வந்து ஒதுக்குங்க. ஏன்னா உங்களுடைய ஜாதக அமைப்பின்படி உங்கள் ஜாதகத்திற்கு அம்மாவுக்கு கொஞ்சம் ஹெல்த்தில் ப்ராப்ளம் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. பட் மேஜராலாம் ஒன்றும் இருக்காது, ஒன்றும் பெருசாக கவலைப்படாதீங்க. இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த ஒரு முயற்சியும் தைரியமாக எடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு ஃபேவராக இருக்கும். நீங்கள் வந்து யோசிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களால் அந்த செயலை செய்ய முடியாது. நீங்கள் எப்படி கேட்டிங்கன்னா எந்த ஒரு பெரிய ஒரு பிரச்சனையும் இல்லாமல் ஒரு ஸ்மூத்தான ஒரு லைஃப் ஸ்டைல் அப்படின்னு வாழணும் அப்படிங்கிற எண்ணமுடைய ஒரு ஜாதகர் நீங்கள். ஒரு வேலை அப்படிங்கிற விஷயம் கிடைச்சா போதும், அந்த ஒரு வேலை ஒரு வருமானம் அப்படின்னு இருந்தால் நல்லபடியாக போனால் போதும் அப்படிங்கிற எண்ணம் தான் உங்களுக்கு இருக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து ஒரு அடுத்த கட்ட லெவலுக்கு வரணும் அப்படின்னா நீங்கள் சொந்தமாக வந்து ஒரு பிஸ்னஸ் அப்படின்னு தொடங்குறது நல்லாயிருக்கும். கடன் வாங்கி பிஸ்னஸ் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் இருந்தால் மட்டும் கொஞ்சம் யோசிங்க. ஆனால் ஒரு பிஸ்னஸ் அப்படின்னு தொடங்குங்க, கட்டாயம் உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். உங்கள் ஜாதகத்துக்கு குருவோட பார்வை அப்படின்னு உங்கள் ராசிக்கு கிடைக்கிறது அப்படிங்கிறது பலம். உங்களுடைய ஜாதகத்துக்கு ஒன்பதாம் பாவத்துக்கு குரு பார்வைங்கிறது கிடைக்கிறது. ஒன்பதாம் பாவத்துக்கு குரு பார்வைங்கிறது கிடைக்கிறது பலம். 11ஆம் பாவத்தை குரு பார்த்தால் நீங்கள் ஆசைப்பட்ட நிறைய விஷயங்கள் அப்படின்னு இந்த காலகட்டத்தில் நடக்க போகுது அப்படிங்கிறத சொல்ல முடியும். உங்களுக்கு வந்து முன்னரே வந்து சொன்ன மாதிரி உங்களுக்குன்னு தனிப்பட்ட முறையில் ஒரு பெரிய ஒரு ஆசையோ ஒரு பெரிய ஒரு கனவோ ஒரு பெரிய ஒரு லட்சியமோ இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு தான். ஆனால் நீங்கள் வந்து மற்றவர்களுக்காக ரொம்ப வருத்தப்படுவீங்க. அதாவது ஏன் இப்படி இருக்காங்க இவங்க அப்படின்னு சொல்லிட்டு மற்றவர்களுக்காக ரொம்ப வருத்தப்படக்கூடிய ஒரு தன்மையுடைய ஒரு ஜாதகர் நீங்கள்.
யாருக்கு வருத்தப்படணும், யாருக்காக கவலைப்படணும் அப்படிங்கிறத யோசிச்சுட்டு அதுக்கப்புறமா அதை நீங்கள் செய்யுங்க. அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். குறிப்பாக வந்து உங்களுடைய சொந்தக்காரங்க மத்தியில் வந்து உங்களுக்குன்னு ஒரு பேர் அப்படிங்கிறது வந்து இருக்கும். அந்த பேர் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் வந்து கெடுவதற்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா 5ஆம் வீட்டில் வந்து குரு இருக்கும் பொழுது குரு வந்து இருக்கக்கூடிய இடத்த கொஞ்சம் பலகீனப்படுத்துவார் இல்லையா? குரு இருக்கக்கூடிய இடத்த கொஞ்சம் வளர்ப்பார். அப்போ குரு அப்படின்னு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கும் பொழுது உங்களுடைய பங்காளிகள் மத்தியில், அதாவது உங்களுடைய சொந்தக்காரங்க மத்தியில் வந்து உங்களுக்கு கொஞ்சம் கெட்ட பெயர் அப்படின்னு சொல்லி வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் ஜாதக அமைப்பு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வெளிநாட்டுக்கு போகணும் அப்படிங்கிற எண்ணம் இருந்தால் தாராளமாக நீங்கள் போகலாம். வெளிநாட்டில் வந்து பிஸ்னஸ் அப்படின்னு நீங்கள் செய்யலாம். ஏற்றுமதி இறக்குமதி பிஸ்னஸ் அப்படின்னு கூட நல்லாயிருக்கும் உங்கள் ஜாதகத்துக்கு. அதே போல் பொருளாதாரம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்க போது, உங்ககிட்ட பணம் இருக்குது அப்படிங்கிறதுக்காக நீங்கள் இன்னொருத்தருக்கு கொடுத்து உதவி செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது வந்து உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் வேலை மாறுவதற்குண்டான சான்சஸும் உங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் செய்கிற வேலையிலிருந்து ஒரு அடுத்த கட்ட லெவலுக்கு வர போகிறீங்க அப்படிங்கிறத சொல்ல முடியும். வேலையில் வந்து சில பிரச்சனைகள் அப்படின்னு வரத்துக்கும் சான்சஸ் இருக்குது. நீங்கள் ரொம்ப வருஷமாக ஒரே கம்பெனியில் இருந்துட்டு இருக்கீங்கன்னா அந்த கம்பெனி விட்டு வேறு ஒரு நல்ல ஒரு இடத்துக்கு போகிறதுக்குண்டான சான்சஸ் அப்படின்னு உங்களோட ஜாதகத்தில் இருக்குது. 10ல் வந்து கேது அப்படின்னு இருக்கும் பொழுது உங்கள் ஜாதகத்துக்கு நீங்கள் இருக்கிற லெவல்லேருந்து ஒரு அடுத்த கட்ட லெவலுக்கு வருவதற்கான வாய்ப்பாக இந்த காலகட்டம் அப்படிங்கிறது இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். நீங்கள் வந்து கலை சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கீங்க அப்படின்னு நினச்சிக்கோங்களேன், உங்களுக்கு வந்து நிறைய வாய்ப்புகள் அப்படின்னு அந்த காலகட்டத்தில் தேடி வரும். கடந்த ஒரு 2.5 வருஷமாகவே ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தீங்க. பெரிய வாய்ப்புகள் அப்படிங்கிற விஷயம் எதுவும் பெருசாக இல்லாமல் ஏதோ வருது அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் உங்களுக்கு இருந்திருக்கும். ரொம்ப கம்மியான வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைச்சிருக்கும் கடந்த ஒரு 2.5 வருஷமாகவே. ஆனால் அது 2024 அப்படின்னு நிறைய ஆர்டர்ஸ் அப்படின்னு உங்களுக்கு வரும். நிறைய ப்ரோக்ராம் அப்படிங்கிற விஷயம் நீங்கள் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. வெளிநாட்டுக்கு போய் ப்ரோக்ராம் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் அப்படின்னு உங்களுக்கு வருவதற்கு சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் வந்து கல்வி கற்கக்கூடிய மாணவர்களாக இருக்கீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பொன்னான ஒரு காலமாக இருக்கும். இந்த காலகட்டத்தை நீங்கள் சரியாக வந்து நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா அது வந்து உங்களை அடுத்த கட்ட லெவலுக்கு கொண்டு வருவதற்குண்டான வாய்ப்பாக இருக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தை நீங்கள் தவற விட்டுட்டீங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டப்படுவீங்க. அப்படிங்கிறதுனால அந்த வாய்ப்பை வந்து சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். நல்லா படிச்சீங்கன்னா கட்டாயம் உங்களுக்கு நல்ல ஒரு ஸ்கோர் அப்படின்னு நீங்கள் உங்களால் பண்ண முடியும். நீங்கள் வந்து ரொம்ப வெகுளியான ஒரு பர்சன், அதாவது எதை பற்றியும் பெரிய ஒரு கவலை அப்படின்னு உங்களுக்கு இருக்காது. எதன் மேலே ஒரு பெரிய ஒரு அக்கறையும் உங்களுக்கு இருக்காது. அது ஒரு பெரிய ஒரு டிராபேக் உங்களுக்கு. இதுதான் நான் பார்த்துக்கலாம், இதுதான் நான் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற அலட்சியம் அப்படின்னு சற்று அதிகமாகவே இருக்கும். அந்த அலட்சியத்தோட நீங்கள் படிப்பு அப்படிங்கிற விஷயத்தை அணுகுனீங்கன்னா அது உங்களுக்கு நிறைய பிரச்சனையை கொடுக்கும் அப்படிங்கிற மட்டும் புரிஞ்சுக்கோங்க. தொழில் கல்வி அப்படின்னு நீங்கள் எடுத்து படிச்சீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் வெளிநாட்டில் போய் படிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருந்ததுன்னா தாராளமாக வந்து உங்களுக்கு ஸ்காலர்ஷிப் அப்படின்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அந்த ஸ்காலர்ஷிப் மூலியமாகவே நீங்கள் வெளிநாட்டுக்கு போகிறதுக்கான சான்சஸ்லாம் உங்களோட ஜாதகத்துக்கு வரும் அப்படிங்கிறத சொல்லலாம். உங்களுக்கு வந்து என்ன தசை நடக்குது அப்படின்னு ரொம்ப முக்கியம். உங்களுக்கு என்ன புத்தி நடக்குது அப்படின்னு ரொம்ப முக்கியம். உங்களுக்கு வந்து குரு தசை நடந்துட்டு இருந்ததுன்னா நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய லெவலுக்கு வருவதற்குண்டான வாய்ப்பாக இந்த 2024 அப்படிங்கிற விஷயம் இருக்கும். உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாநாதனோ அல்லது புத்திநாதனோ கோச்சாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சிம்மத்திலேயோ அல்லது துலாத்திலேயோ அல்லது தனுசுலையோ இருக்கிறாங்க அப்படின்னா அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு யோகமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாநாதனோ அல்லது புத்திநாதனோ மேஷத்தில் இருந்தாலோ அல்லது வந்து விருச்சகத்தில் இருந்தாலும் மட்டும் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நீங்கள் உங்களுக்கு ஏழரை சனி அப்படின்னு முழுவதுமாகவே விலகிடுச்சு. ஆனாலும் கூட சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிரச்சனைகளோட தான் இருப்பீங்க. நீங்கள் உங்களுக்கு என்ன தசை நடக்குது அப்படின்னு பார்த்துக்குங்க. குருவை வந்து வழிபட்டுட்டு வாங்க.
திருச்செந்தூர் போயிட்டு வாங்க, முருகனை வழிபட்டுட்டு வாங்க. அது உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு மாற்றமாகவும் பெரிய ஒரு முன்னேற்றமாகவும் இருக்கும். கடவுள் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை அப்படின்னு சற்று குறைவதற்கும் உங்களுக்கு நிறைய சான்சஸ் அப்படின்னு உங்களோட ஜாதகத்தில் இருக்குது. இது நாள் வரைக்கும் இருந்த கஷ்டம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து நிறைய நிறைய லெசன்ஸ் அப்படிங்கிறது நீங்கள் கற்றுக்கொண்டிருப்பீர்கள். நீங்கள் என்ன பாடம் கற்றுக்கொண்டீர்களோ அந்த கற்றுக்கொண்ட பாடத்தை வந்து நடைமுறைப்படுத்தும் பொழுது மட்டும்தான் அது வந்து உங்களுக்கு பலன் அப்படிங்கிறது கொடுக்கும் அப்படின்னு மட்டும் புரிஞ்சுக்குங்க. வாழ்க்கையில் நம்ம லெசன் அப்படின்னு கற்றுக்கிறது வந்து பெரிய விஷயமே கிடையாது. நம்ம கற்றுக்கொண்ட லெசனை வந்து வாழ்க்கையில் இம்ப்ளிமெண்ட் பண்ணும்பொழுது அது நமக்கு கை கொடுக்கும் அப்படின்னு மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் உணர்ச்சி வசப்பட்டு நீங்கள் எந்த ஒரு முடிவும் எடுக்காதீங்க. உணர்ச்சி வசப்பட்டு யாருக்கும் வந்து வாக்கு கொடுக்காதீங்க, யார்கிட்டையும் எதுவும் கமிட் பண்ணாதீங்க. அது வந்து உங்களுக்கு பிரச்சனையாக முடிவதற்கு நிறைய சான்சஸ் அப்படின்னு உங்களுக்கு இருக்குது. எந்த ஒரு விஷயம் நீங்கள் செய்கிறதுக்கு முன்னாடி நிறுத்தி நிதானமாக யோசித்து செய்யக்கூடிய ஒரு நபர் நீங்கள். இந்த காலகட்டத்தில் எல்லாமே நமக்கு சாதகமாக தான் இருக்குது, எல்லாமே நமக்கு ஃபேவராக தான் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு அப்படி தான் இருக்குது உங்களுக்கு. ஆனால் வந்து அதை வந்து நீங்கள் வெளிக்காட்டி கொண்டு நீங்கள் வந்து செயல்பட்டும் பொழுது அது வந்து உங்களுக்கு பிரச்சனையாக வந்து முடிவதற்கும் வாய்ப்புகள் நிறைய இருக்குது. உங்களுக்கு வந்து இந்த காலகட்டத்தில் தூக்கம் அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு குறைவதற்கு வாய்ப்பு இருக்குது. தூக்கம் அப்படிங்கிற விஷயம் வந்து கொஞ்சம் கரெக்டாக இருக்கிறதுக்கு வந்து நல்ல உணவு முறையை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நல்ல ஃபுட் ஹேபிட்ஸ் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கலை சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கவங்களுக்கு இந்த வருஷம் பொன்னான காலமாக இருக்கும். அரசியல் சம்மந்தப்பட்ட தொடர்பில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்த்த நிறைய விஷயங்கள் அப்படின்னு இந்த காலகட்டத்தில் நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு வந்து ஒரு பதவி அப்படின்னு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் அப்படின்னு உங்களுக்கு இருக்குது. நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்த பதவியாக இருக்கும். நீங்கள் வந்து இது கிடைக்கும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு இல்லாமல் இருந்திருக்கலாம். ஆனால் இந்த காலகட்டத்தில் அது உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் அப்படின்னு இருக்குது அப்படின்னு மட்டும் நல்லா புரிஞ்சுக்குங்க. இந்த காலகட்டத்தில் நீங்கள் நிலம் வாங்கணும், வீடு வாங்கணுங்கிற எண்ணம் இருந்ததால் உங்கள் பேரில் இடம் வாங்காதீங்க, உங்கள் பேரில் நிலம் வாங்காதீங்க. அது வந்து உங்களுக்கு ஃபேவராக இருக்காது. உங்களோட மனைவி பேர்லையோ இல்லை உங்கள் குழந்தைங்க பேர்லையோ நிலம் வாங்குறது நல்லாயிருக்கும். கல்யாணம் ஆகலை அப்படின்னா உங்களோட அம்மாவோட பேரில் நிலம் வாங்குறது கூட ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு வந்து பூர்வீக சொத்து அப்படின்னு சொல்லி கிடைக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. பூர்வீக சொத்துல வந்து வீடு கட்டணும் அப்படிங்கிற எண்ணம் இருந்தால் கூட நீங்கள் இந்த காலகட்டத்தில் வீடு கட்டாதீங்க. பூர்வீக சொத்து அப்படி அப்படியே இருக்கட்டும். நீங்கள் வந்து சொந்தமாக வந்து உழைச்சி அதன் மூலியமாக வந்து ஒரு வருமானம் அப்படின்னு ஈட்டி அதன் மூலியமாக ஒரு இடம் அப்படின்னு வாங்குறதுக்கான முயற்சியை பண்ணுங்கள். அதற்குண்டான சரியான ஒரு காலகட்டம் தான் இந்த 2024 அப்படின்னு மட்டும் நல்லா புரிஞ்சுக்குங்க. இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க மற்ற எல்லா நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே போல் பல சுவாரஸ்யமான விஷயத்தை நான் நிச்சயமாக உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களோட மேலான கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களோட ஒவ்வொரு கருத்துக்களும் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் ஒரு 600-700 வீடியோஸ்க்கு மேலே பண்ணியிருக்கேன். அதில் ரொம்ப முக்கியமான ஒரு 10-15 வீடியோ எடுத்து கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். மறக்காம அந்த வீடியோ பாருங்கள். நிச்சயமாக ரொம்ப உபயோகமாக இருக்கும். உங்களோட ஜாதகத்தை பற்றி தனிப்பட்ட முறையில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். என்னோட வாட்ஸ்அப் நம்பர் உங்களுக்கு தெரியும், 9962410058. நன்றி, வணக்கம்.